ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்னைக்கு திருப்பாவையோட 13வது பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழ முறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். இப்போது என்ன சொல்கிறான்னாக்க, புள்ளின் வாய் கீண்டானை, அந்த பகாசுரன் வாயை கிழித்து அவனை கொன்றவனை, பொல்லா அரக்கர்களை எல்லாம் கிள்ளி களைந்தானே. இதில் வந்து கிள்ளி களைதல் அப்படின்னு வரும்பொழுது ராவணனுடைய 10 தலைகளை கிள்ளி அப்படின்றது சாதாரண பொருளாக எடுத்துக்கொள்ளப்படும். ஆனால் பொல்லாத அரக்கர்களை உலகத்தை விட்டு எடுத்து களைந்தானே அப்படின்னு எடுத்துக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த பெருமானை என்ன பண்ணுறா, குழந்தைகள் எல்லாரும் சேவிக்கணும்னுட்டு கிளம்புறா. வெள்ளி எழுந்து வியாழம் முருங்கிட்டுன்னா கால் விடி வெள்ளி வந்துடுத்து, காலங்காத்தால் ஆயிடுத்து. புல்லும் சிலம்பினகான் பறவைகள்லாம் சத்தம் போட ஆரம்பித்து விட்டன. அப்போ வந்து நீ எழுந்து நீராடி பெருமானை நினைப்பதற்கு எத்தம் பண்ணாமல் நீ வந்து படுத்துட்டே இருக்கியே. அதனால் இந்த கள்ளம் தவிர்த்து, இந்த கள்ளம்ன்றது என்னென்னா, அப்படியே நம்ம பாட்டுக்கு தூங்கிட்டு இருப்போம், கண்ணை மூடிகிட்டே இருப்போம், யாருக்கும் தெரியாது நம்ம தூங்கிட்டு இருக்கோம் நினச்சிட்டு வாழலாம் போயிடுவா அப்படின்னு நாம் தூங்கிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு தூங்கும் வது போல் நடித்து கொண்டு தூங்கிட்டு இருக்கேன் இல்லையா, அந்த கள்ளத்தை தவிர்த்து நீ வந்து எங்களோட வந்து சேர்ந்து பகவான் பேரை பாடுவதற்கு தயாராகிடு அப்படின்னு சொல்கிறது தான் இந்த பாடல். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பகவத்கீதைக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பொல்லாரக்கரை கிள்ளி களைந்தானை அப்படின்ற பதத்தை எடுத்துட்டோம்னா, அரக்கர்களை களைந்தவனை, இந்த மாதிரியான அரக்க குணம் உள்ளவர்களை களைந்தான். பகவான் வந்து யுகம் யுகமாக ஒவ்வொரு அசுர குணங்கள் தலையெடுக்கும் பொழுதும் பகவான் தோன்றி அந்த அரக்கனை அசுரனை அழித்து விடுகிறார். இது நமக்கு வந்து வராக அவதாரம், அப்புறமா நரசிம்ம அவதாரம், அதுக்கப்புறம் நமக்கு ராமாவதாரம், கிருஷ்ண அவதாரம், எல்லா அவதாரத்துலேயும் பகவான் இதைத்தான் செய்கிறார். இந்த பொல்லாதவர்களை களைவது என்பது பகவானுடைய ஒரு தர்மமாக இருக்கிறது. ஏனென்றால் அதை ஏன் அவர் செய்யணும் அப்படின்னா, நல்ல வழியில் செல்லக்கூடிய சாதுவாக இருக்கக்கூடிய, சாதுக்கள்னா சன்னியாசிகள்னு அர்த்தம் கிடையாது, சாதுவாக இருக்கக்கூடியவர்களை காப்பாற்றுவது அவனுடைய கடமையாகிறது. ஏன்னா இந்த அனைத்து நல்லவர்களும் என்ன பண்ணுறாங்க, பக்தர்கள் அனைவரும் பகவான் பாதத்தில் சரணடையும் பொழுது அவர்களை ரட்சிக்க வேண்டியது பகவானுடைய கடமையாகிறது. அதனால் அவன் என்ன பண்ணுறான், இந்த அரக்கர்களை கிள்ளி களைகிறான். இதுதானே பகவத்கீதையில் நம்ம எப்பவுமே கேட்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். 4வது அத்தியாயத்தில் 8வது ஸ்லோகம். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. அதாவது நல்லவர்களை காப்பதற்காகவும் தீயவர்களை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் நான் ஒவ்வொரு யுகத்திலும் தோன்றுகிறேன் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்க. இதோட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நாம் நல்லவர்களாக இருக்கணும், பகவான் நம்மை காப்பார். நமக்கு எதிராக இருக்கக்கூடிய அசுரத்தன்மையுடைய எதுவாக இருந்தாலும் அதை அவர் அழித்து நல்லதை நிலைநாட்டுவார். தர்மமே க்ஷீணிச்சு போச்சு, நல்லதே நடக்க மாட்டேன்றது, எல்லாமே தர்மம் அழிஞ்சு போச்சு அப்படின்னெல்லாம் நம்ம நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய வேலைகளில் பகவான் கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா நம்மை காப்பதற்காக பகவான் தோன்றி தர்மத்தை நிலைநாட்டுவார், நல்லவர்களை காப்பாற்றுவார், அசுரர்களை அழித்து விடுவார். இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம எப்போவுமே நல்லவர்களாக இருக்கணும் என்பதற்கு இது ஒரு அறிவுரை. அது மட்டுமல்ல, அசுரர்களை பகவான் அழித்து விடுவார். கெட்ட கெட்ட விஷயம் நடப்பதை அவர் எப்படியாவது தடுத்து விடுவார், கெட்டவர்களை அழித்து விடுவார். இதை இப்படியும் எடுத்துக்கொள்ளலாம், கெட்ட எண்ணங்களை அழித்து விடுவார். கெட்ட எண்ணங்களை மனதில் தோன்றாமல் அழித்துவிட்டு நல்ல எண்ணங்களை மேலோங்கச் செய்வார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம மனமே தினமும் ஒரு குருக்ஷேத்திரம் மாதிரி தான், நல்லது கெட்டதுக்கு இடையில போர் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. நம்ம மனசில் ஒரு சிறிய அளவில் நடக்கிற போர் தான் குருக்ஷேத்திர யுத்தத்தில் பெரிய அளவு போராக நடந்தது. எப்பொழுதுமே நாம் அப்படின்றது அர்ஜுனன் மாதிரி ஒரு செயலை செய்ய வேண்டியவர். நமக்கு வழிகாட்டுறது யாருன்னா அர்ஜுனனுக்கு வழிகாட்டிய அந்த கண்ணனே எது நல்லது எது கெட்டது என்பதை அவர் சொல்கிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், காதை திறந்து வைத்துக்கொண்டு மனத்துக்குள் இருக்கக்கூடிய அந்த செவியை திறந்து வைத்துக்கொண்டு பகவான் சொல்வதை கேட்க வேண்டும். கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.